இன்னைக்கு நல்ல சுவையான மணக்கும் பருப்பு ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பருப்பு ரசம் செய்யறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை எடுத்து நல்லா கழுவி அடுப்புல ஒரு நிமிஷம் காய வச்ச குக்கர்ல சேர்த்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணீரை அதுல சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கணும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் வச்சு 5 நிமிஷம் சிம்ல வச்சு ஆஃப் பண்ணிடணும். இந்த டைம்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளிய ஒரு கிண்ணத்துல சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். ரசப்பொடி தயாரிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 வத்தல், ஒரு 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சமா பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இதை எடுத்துக்கணும். இப்போ இடிக்கிற உரல்ல மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வத்தல், பெருங்காயத்தூள், அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிக்கணும். நல்லா இடித்து இந்த மாதிரி வர வரைக்கும் இடித்து எடுத்துக்கணும். இந்த ரசப்பொடியை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ புளியை நல்லா கரைக்கணும். இப்போ பருப்பு வெந்திருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பு தண்ணியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கணும். கரைச்சி வச்ச புளி தண்ணியை இந்த பருப்போட சேர்க்கணும். பழையபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளியை நல்லா கரைச்சி இந்த பருப்பு தண்ணியோட சேர்த்துக்கணும். இப்போ மேற்கொண்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி அந்த கிண்ணம் நிறையிற அளவுக்கு ஊற்றணும். இப்போ ஒரு தக்காளியை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்து இந்த தண்ணியோட நல்லா கலக்கி விட்டுறணும். மல்லிச்செடியை கையிலே பிச்சு பிச்சு உள்ளே சேர்த்துக்கணும். மல்லிச்செடியை கத்திரிக்கோல் வச்சோ அருகாமனையிலையோ கட் பண்ணக்கூடாது. கையில தான் பிச்சு போடணும். அப்பதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை ஒரு நிமிஷம் காய வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகுளுந்தம்பருப்பு, வெந்தயம், அப்புறம் 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கணும்.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இப்போ கடுகும் கருவேப்பிலையும் படபடன்னு வெடிச்ச பிறகு புளித்தண்ணியை இந்த எண்ணெயோட சேர்த்துக்கணும். இப்போ இடிச்சு வச்ச மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, வத்தல், கருவேப்பிலை இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். ஒரு கிண்ணத்துல ரசத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். இப்போ ரசத்து மேல முறைக்கட்டி வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். இப்போ இந்த கார்னர்லலாம் லைட் லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்ல ரசத்தை நம்ம கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிண்ணத்துல ஊத்துனோடனே டக்குன்னு மூடி வச்சு மூடிடணும். எப்பவுமே ரசத்தை கிண்ணத்துல ஊத்துனோடனே டக்குன்னு மூடிடணும். அப்பதான் ஸ்மெல்லு ரசத்தோடவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ சுவையான பருப்பு ரசம் ரெடி. இதை சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷா உருளைக்கிழங்கு, அப்பளம், அப்படி இல்லைன்னா முட்டை ஆம்லேட், இது எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த ரசம் ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட.